குழந்தைகளுடைய மனநலம் இன்னைக்கு பெரிய அளவில் இந்தியாவில் பாதிப்படைந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் குழந்தைகளோட மனநலம். ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க விளையாட்டா நினைக்கலாம் சில நேரத்துல, என் பிள்ளை ரொம்ப அடம் பிடிப்பான், கீழே உருண்டு அழுது அவன் கேட்டதை வாங்கி கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவன் பாட்டுக்கு அழுவான்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் நகர்றீங்க. அந்த அடம் பிடித்தலுக்கு பின்னாடி ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கிறது நண்பர்களே. அந்த உளவியல் சிக்கலை இந்த நேரத்துல உடைச்சிடணும். நம்ம குழந்தை பருவத்திலேயே அதை அழகாக மாத்தி அந்த அடம் பிடித்தல்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கான சிறு முயற்சியை நம்ம எடுத்துதான் ஆகணும். உலகத்துல பல நாடுகளில் நான் பயணித்திருக்கிறேன். எந்த இடத்துலையும் பல நாடுகள்ல அழுதா உடனே வாங்கி கொடுக்கிற ஒரே கூட்டம் நம்ம தான். நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என்ன அப்படின்னா, அடம் புடிச்சு எனக்கு இதைதான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னா கடரா பட்னி அப்படின்னு விடணும். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பானா ஒன்னும் ஆயிராது. அப்படியே ஓகே நாங்கெல்லாம் சாப்பிடுறோம், வேண்டாம்னா படுத்துக்கோ, அப்படி உருளு கீழே பழக்கணும். என்னடா இப்படி கொடுங்கோலானா பேசுறானான்னு நினைக்காதீங்க. அவன் மீதான அக்கறையில, அந்த குழந்தை மீதான அக்கறையில தான் சொல்றேன். அவர்கள் வந்து சாப்பிட மறுத்தார்கள் என்றா இன்னைக்கு நம்ம வீட்டுல இதுதான் சாப்பாடு, உடனே உனக்கு ஸ்விக்கியில ஆர்டர் போட்டு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், தர முடியாது, இதைத்தான் நாம் சாப்பிடுவோம் என்று சில விஷயங்களில் நாம் பிடிவாதமாகத்தான் இருந்தாக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த உளவியல் ரீதியா நாம அழுதா நமக்கு கிடைக்கும், நம்ம அடம் பிடிச்சா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தையில மனசுக்குள்ள பதிய பதிய வருங்காலத்துல விட்டு கொடுக்கிற தன்மை முழுசா அவங்க இழக்கிறாங்க. பரவாயில்ல, எனக்கு வேணாம்னா பரவாயில்ல, ஓகே அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருது. பர்சன்டேஜ் அவங்க நிறைய ஆய்ந்து ஆய்ந்து சொல்கிறார்கள். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சொல்றாங்க. பெண் குழந்தைகள் உளவியல் சிக்கல்ல நிறைய மாற்றாங்க. நிறைய டென்த் பிளஸ் டூ வரக்கூடிய குழந்தைகள்ல ஒரு ஆய்வு நடத்தி சொல்றாங்க. குழந்தைங்க, அதுவும் இந்தியாவில் நடக்கப்பட்ட ஆய்வுல ஒரு ஒரு தோராய கணக்குல என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதமான குழந்தைகளுக்கு ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கு. எப்படி அவர்கள் எதிர்கொள்வாங்க வருங்காலத்துல வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை? பள்ளி தேர்வுகள்ல வரக்கூடிய மதிப்பெண் குறைவுக்கே வந்து நான் வந்து என் உயிரை மாற்றிக் கொள்வதாங்கிற அளவுக்கு போகக்கூடிய அளவுல உளவியல் சிக்கல்கள் கூடிட்டு இருக்கு. வாழ்க்கை முழுக்க சந்திக்கக்கூடிய பல ஏமாற்றங்கள், பல பிரச்சனைகளை கடந்து வர வேண்டும்னா சின்ன வயசிலிருந்தே அவங்களுடைய உளவியல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும்.